வணக்கம், நான் ஞானதர்ஷினி, செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: வெற்றியின் முகவரி பணமா? மின்னல் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் இன்றைய உலகம் வசதி வாய்ப்புகள், அதிநவீன தொழில்நுட்பங்கள், ஆடம்பரங்கள் அனைத்துக்கும் காரணமாக பணத்தை தேடி பெரிய வேட்டையை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த பரபரப்பான ஓட்டத்தில் ஒருவரின் வெற்றிக்கு தகுதியளிக்கும் முகவரி எது என்று கேட்டால் பலரும் தயக்கமின்றி சுட்டிக்காட்டுவது பொருட்செல்வமான பணத்தை மட்டுமே. ஆனால் ஒரு மனிதனின் முழு வெற்றிக்கும் உண்மையான சாதனைக்கும் பணம் மட்டுமே முழு காரணமாகி விடுமா? ஏனெனில் பணம் என்பது ஒரு மனிதனின் அர்த்தமுள்ள வெற்றியின் வரைபடத்தில் அது ஒரு சிறு பகுதி மட்டுமே. அதுவே முழு முகவரி அல்ல என்பதை அனைவரும் புரிந்து கொள்வது அவசியம். பணம் ஏன் வெற்றியின் மிக முக்கியமான அடையாளமான அடையாளமாக கருதப்படுகிறது என்பதற்கு இந்த பரபரப்பான உலகம் பல வலுவான காரணங்களை நம் முன்னே அடுக்கி காட்டும். பெரும்பாலும் நிரந்தரமில்லாத வேலை வாய்ப்புகளும் மற்றும் நிச்சயமற்ற எதிர்காலமும் நிறைந்துள்ள இந்த காலத்தில் பணம் தான் ஒருவருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையான பாதுகாப்பை வழங்குகிறது. எதிர்பாராத மரு மருத்துவ செலவுகள் அல்லது வேலை இழப்பு போன்ற நெருக்கடி சூழல்களை சமாளிக்க பணம் அத்தியாவசியமானது. ஒருவருக்கு சிறந்த தொழில், வீடு, வாகனம், கல்வி, தரமான மருத்துவம், விருந்து, கேளிக்கை, ஆடம்பர பயணம் போன்ற அனைத்தையும் பணம் அளிக்கிறது என்பது உண்மைதான். பணத்தின் இந்த வலிமை சமூகத்தில் ஒருவருடைய கௌரவத்தின் மதிப்பையும் உயர்த்துவதாக நடைமுறை உலகம் நம்புகிறது. ஒருவர் நினைப்பதை எல்லாம் அடைய தேவையான அனைத்து வாய்ப்புகளையும் பணம் தடையின்றி வழங்குகிறது. பணம் இல்லாதவர்கள் பல கனவுகளை துறக்கவும் ஆசைகளை தியாகம் செய்யவும் நேரிடும் போது பணக்காரர்கள் அவற்றை எளிதில் அடைந்து விடுகிறார்கள். இதனால் அனைவருக்கும் பணத்தின் மீதான தீராத ஈர்ப்பும் பெருங்கனமும் அதிகரிக்கிறது. எனவே பணம் என்பது ஒரு வகை சமூகத்தின் அங்கீகரிக்க செய்யும் தவிர்க்க முடியாத ஒரு புறக்காரணியாக செயல்படுகிறது. எந்த வலுவான வாதத்தையும் தவிர்க்க இயலாது. வேகமான உலகில் பலரும் பணத்தை நோக்கி தீவிர வேட்டை நடத்தும் போது ஆரோக்கியத்தையும் குடும்ப உறவுகளையும் இழக்க வேண்டியிருக்கிறது. ஆண்டுக்கு கோடிகளை ஈட்டுவது ஒரு வெற்றியாக இருக்கலாம். ஆனால் மன அழுத்தம், தூக்கமின்மை மற்றும் மகிழ்ச்சியின்மை, உளவியல் சிக்கல்கள், நிம்மதியின்மை ஆகிய உள்ளத்து சுமைகளும் வாழ்வதற்கு பெரும் வெற்றியா? ஒரு மனிதனின் உண்மையான வெற்றி என்பது பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கும் தனிப்பட்ட மன அமைதிக்கும் இடையில் ஒரு சரியான சமநிலையை பேணுவது ஆகும். வேலையிலும் வாழ்க்கையிலும் பொருளீட்டிலும் ஒரு சிறந்த ஒத்திசைவை காண்பதே உள்ளுணர்வு தரும் உண்மையான மனநிறைவு. பணத்தை வைத்து மிகப்பெரிய மாளிகைகளை வாங்கலாம், ஆனால் அதற்குள் நிம்மதியான குடும்பத்தை குடியேற்ற முடியாது. பரபரப்பான உலகில் மனித உறவுகள் சிதைந்து வருகின்றன. எனவே உண்மையான அன்பு கொண்ட குடும்பம், நம் நம்பகமான நண்பர்கள், சமூகத்தின் மீதான நல்லுணர்வு ஆகியவை பணத்தால் வாங்க முடியாத விலை மதிப்பற்ற உறவு சொத்துக்கள் ஆகும். ஒருவன் தன் வாழ்க்கையில் பெறும் அன்பு, மதிப்பு மற்றும் சமூக மரியாதை ஆகியவை அவனது வங்கி கணக்கில் உள்ள தொகையை விட பல மடங்கு மதிப்பு வாய்ந்த வெற்றியை தீர்மானிக்கும் சக்திகளாக விளங்குகின்றன. அன்பு, சமூக சேவை மற்றும் மனித நேயத்தின் அடித்தளத்தில் கட்டப்படும் வெற்றியே என்றும் நிலைத்திருக்கும். செல்வ செழிப்பில் கொடி கட்டி பறந்த எத்தனையோ பெரும் பணக்காரர்களின் வெற்றி சில ஆண்டுகளுக்கு பிறகு வரலாற்றில் காணாமல் போய்விடுகிறது. ஆனால் செயற்கரிய சேவைகளால் சமூகத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய அப்துல் கலாம், அன்னை தெரேசா போன்றோரின் வெற்றி தலைமுறைகளை கடந்தும் இன்றும் பேசப்படுகிறது. அப்படியெனில் எது ஒரு மனிதரின் நிரந்தர வெற்றி? ஒரு மனிதர் தான் ஈட்டிய செல்வத்தை அறிவும் கொண்டு மற்றவர்களின் வாழ்க்கையை எந்த அளவுக்கு மேம்படுத்தினார் என்பதே அவரது வெற்றியில் அவர் பதிக்கும் ஆழமான தார்மீக முத்திரையாகும். பணம் என்பது ஓர் இலக்கை அடைவதற்கான சக்தி வாய்ந்த கருவிதான். ஆனால் அதுவே வாழ்வின் ஒட்டுமொத்த இலக்காக இலக்காகும் போதுதான் வாழ்க்கை தனது அர்த்தத்தை இழக்கிறது. ஒரு மனிதனின் வெற்றியை தீர்மானிப்பதில் பணம் ஒரு முக்கிய கருவியாக உள்ளது. ஆனால் அதுவே இலக்கு அல்ல. பணம் ஒருவரை அங்கீகாரம், வாய்ப்புகள் மற்றும் ஆடம்பரத்தை நோக்கி இட்டு செல்லலாம். இருப்பினும் நிலையற்ற வாழ்வில் நிரந்தர மகிழ்ச்சி, நீடித்த புகழ் மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை ஆகியவற்றை உறுதி செய்வது ஒருவரின் அரி அறநெறி பண்புகள், ஆரோக்கியம் மற்றும் அவரது மற்றவர்களுடன் கொண்டுள்ள அன்பான அணுகுமுறையும் ஆழமான உறவுகளும் சமூகத்துக்கான சேவைகளுமே ஆகும். பணத்தை மட்டுமே ஒருவரின் முழு வெற்றியாக எடை போடுவது அது மனித வாழ்வின் ஆழமான அர்த்தங்களை புறக்கணிப்பதாகிவிடும். எனவே வெற்றியை நாம் ஒரு முப்பரிமாண கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். பொருளாதாரம், உளவியல் மற்றும் சமூகவியல் ஆகிய இந்த மூன்று தளங்களிலும் சீரான சமநிலை காண்பவரே உண்மையான வெற்றியாளர். அத்தகையவரை தான் இந்த உலகம் நிரந்தர முழு வெற்றியாளராக கொண்டாடும். நன்றி.